இறைநிலை என்பவர்களே இந்த காணொளி பகுதியிலே உங்களோடு உரையாடுவதிலே அகமல் கொண்டு இந்த காணொளி பகுதியிலே ஒரு முக்கியமான டாபிக் விஷயத்தை பற்றி சந்திக்கிறோம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் செவ்வர்மன் படத்துல அந்த சிலையில அவர் தலையில ஒரு பிரைச்சந்திரம் வச்சிருப்பாரு பாத்துறீங்களா பாத்துருப்பீங்க இதோட விளக்கம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு தான் அந்த பதிவு இந்த திரைச்சந்திரன் நோக்கம் வந்து ஏன் வந்து திரைச்சந்திரன் தலையில பதிச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதுவும் இறை சம்பந்தப்பட்ட விஷயமா பதிச்சிருக்காங்க அதற்கான விளக்கம் தான் பார்க்க இருக்கிறோம் இப்போது இந்த பிரேச்சந்திரன்ங்கிறது நம்ம தலையில இருக்குது அதுக்கானால் ஒரு ஓமை தான் இங்கே கொடுத்துருக்காங்க இந்த பிரைச்சந்திரன் இறையோடு தொடர்பு இருக்குன்னு சொன்ன எப்படி தொடர்புன்னு பார்க்கலாம் பிரைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த ஓமைக்குறி சிவபான் சிவபெருமானின் தலையிலே போட்டிருப்பது எதற்காக விளக்கம் அதாவது நமது தலைப்பகுதி வந்து ஒரு இறைவு பகுதின்னு சொல்லலாம் அதாவது தலை முழுவதும் இறைவனுடைய ஆட்சி நடக்கிறது இங்கேதான் திருக்கூத்து கிள்ளைக்கூத்து என்று சொல்லக்கூடிய நெற்றிபூர்வ நடனம் அந்த நடனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது பூர்வ மத்தியில இந்த பூர்வ மத்தியிலே நடனம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த உயிராற்றல் இயங்கிக் கொண்டிருக்கிறது அண்டத்திலே எப்படி நடனமாடி பிரபஞ்சம் தோன்றியதோ அதுபோல பிண்டத்திலேயே நடனமாடி இந்த உயிரை வீழ்த்து கொண்டிருக்கிறான் கிடையாது சரி அது வேற டாபிக் அது அப்புறம் பார்ப்போம் இப்போதைக்கு இந்த பிரச்சனையனுடைய தோற்றம் அதாவது பிரட்ஜெந்தன் எப்படி எங்க படமாக வரையப்பட்டது அப்படிங்கிற நடக்கத்தை பார்க்கலாம் நமது மூடையின் நடுப்பகுதியில ஒரு சுரப்பி இருக்குங்க இதுக்கு பேர் வந்து அதாவது நலமெல்லா சுரப்பி

புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இதனுடைய எடையை பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒரு சுரப்பி சுரப்பி தலையில இருந்து கொண்டு எண்ணற்ற பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது அது இறை வேலையை செய்கிறது அதனால்தான் இறைத்தன்மை கொண்ட இந்த சிவபெருமான் படத்திலே தலையிலே பிறை போன்ற ஒரு வடிவத்தை படித்து அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள் மக்கள் ஞானப்பற மக்கள் ஞானறிவு கொண்டு இந்த திரைத்தல் வடிவத்தை கண்டுபிடித்திருக்கார்கள் அறிவியல் வளர்ச்சி இல்லாத இக்காலத்தில் அது அவர்கள் ஞான அறிவு எல்லோருமே அறிவு பெற முடியும் தவத்தின் மூலம் எனவே இந்த தவம் செய்து தவம் செய்து இறையோடு இரண்டரை கலந்த ஒரு காரணத்தினாலே பெரும்பாலான ஞான மக்கள் இந்த பிரைச்சந்திரன் ஆகிய பின்னியல் சுரப்பியை பற்றி பரிபாஷையிலே பூடகமாக எழுதியிருத்திருக்கிறார்கள் திருஞான சம்பந்தர் தனது தேவாரத்திலே ஏற்பட்ட பாடல்களிலே இந்த பிரைச்சந்திரனை பற்றி எழுதியிருக்கிறார் அதாவது மாசிர திங்கள் என்றும் கொன்றை திங்கள் என்றும் தூ வெண்மதி என்றும் நிறைய எழுதியிருக்கிறார் திருஞான சம்பந்தர் அவர் மட்டுமல்ல இந்த பூமியினை தோன்றிய நமது தமிழ் இனத்திலே தோன்றிய எண்ணற்ற ஞானப்படும் மக்கள் இந்த நிலாவை பற்றி அதாவது பிறைத்திறனை பற்றி எழுதியிருக்கிறார் பரிபாஷை வடிவமாக சரி இப்போ விஷயத்துக்கு வருவோம் இந்த பீனியர் சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பி மாலங்கிழா சுரப்பி முடி நடுப்பை இருந்து கொண்டு ஒரு இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு சர்வர் என்று சொல்லக்கூடிய இணைப்பு பாலமாக இருக்கிறது இறை தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இது தவத்திற்கு மிக முக்கியமான ஒரு சுரப்பி ஒரு தவம் வந்து நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த சுரப்பி நன்கு இயங்க வேண்டும் இது வந்து ஒரு மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவத்தை சொல்லக்கிறது இந்த மெலோட்டினன் என்ற திரவம் தான் மிக முக்கியமான திரவம் இந்த திரவத்தின் மூலமாகத்தான் தேடை ஓப்பன் ஆகுது தேடை என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கன் அதாவது இந்த பிட்யூட்டி சுரப்பி இல்லையா அந்த பிட்யூட்டி சுரப்பி என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கன் மூன்றாவது கண் திறந்தால்தான் அங்கே இறை காட்சியை காண முடியும் அதற்கு இது ஒரு வழி செய்கிறது இந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய சுரப்பி நாம் குழந்தை பூர்வாக இருக்கும்போது மூன்று அல்லது நான்காம் மாதத்திலே இருந்து சுரக்க ஆரம்பிக்கிறது மெலட்டின அதாவது இந்த சுரப்பி வேலை செய்யுது இந்த சுரப்பி என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா முக்கியமாக தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த சுரப்பி சரியாக இயங்கலை என்றால் உங்களுக்கு தூக்கம் வராது ஆனால் இதே சுரப்பி இன்னொரு நிலை செய்யுது என்ன செய்து இறை தூக்கம் என்று சொல்லக்கூடிய தூங்காமல் தூங்கி சுகம் காணுவது காரணம் என்று சொல்ல அந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் அந்த நிலையை இறைநிலையை ஏற்படுத்தக்கூடிய கண் திறக்கக்கூடிய நிலையை தவா அட்டளை பெருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகிறது இந்த பீனியன் சுழப்பில் சுரக்கக்கூடிய மிளகா என்று சொல்லக்கூடிய மந்திரம் இந்த மெலாட்டன் என்று சொல்லக்கூடிய இந்த திரவம் இறை திரவம்னு சொல்லும் இல்லையா இது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல சுரப்பை குறைத்து கொள்வதற்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா எழுது வயசுக்கு மேல சிலருக்கு தூக்கம் வராது பார்த்துருக்கீங்களா தூக்கம் வராத காரணம் இந்த மெலாட்டனின் என்று சொல்லக்கூடிய சுரப்பி குறைவான நிலைப்பாடு மூன்றாம் திறப்பதற்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறது சொன்னேன் எனவேதான் இதற்கு முக்கியமாக ஒரு சிவருமான தலையிலே பெற போன்ற வடிவத்தை அமைத்து இந்த சுரப்பியும் முக்கியத்துவம் எத்தனையோ சுரப்பி இருந்தாலும் இந்த சுரப்பி மட்டும் வரைஞ்சிருக்காங்கன்னா அதனுடைய அதாவது முக்கிய தத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள் எனவே அந்த முக்கியமான ஒரு சுரப்பி தான் ஆலங்கா சுரப்பி தான் இந்த பீனியல் சுரப்பி இது இறைவனுக்கும் மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு தொடர்பை உண்டு பண்ணுகிறது நாம் எல்லோருமே இறைவனிலிருந்து வந்தவங்க தான் ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இறையை மறந்து கொடுக்குறோம் இறையை மறந்ததெனால் நமக்கு என்ன இழப்புன்னு கேட்டால் இறை தொடர்பு நமக்கு துண்டிக்கப்படுகிறது அந்த இறை தொடர்பு துண்டிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நாள்தோறும் இறைவனோடு இணைந்து பெற்று தியானம் செய்ய வேண்டும் இந்த மல்லாட்டின சிறப்பி வந்து நிறைய பேர் மாத்திரை போட்டு பண்ணிக்கிறாங்க மாத்திரையே தேவையில்லை இறைவனோடு இரண்டு கலந்து நீங்க தினமும் தியானம் செய்தால் உங்கள் உடல்நிலையை சீராகும் உடல்நிலை செய்கிறாக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்வீங்க தூங்கிடுங்க இந்த மிலட்டின் என்று சொல்லக்கூடிய திரவம் வந்து இன்னும் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா அந்த ஒரு கடிகாரம் போல இயங்குகிறது ஒரு அளவுக்கு மேலே இரவில் வந்து இரவில் வந்து நீங்கள் வந்து தூங்குறீங்கன்னா அதுக்கு டார்க்னஸ் தேவைப்படுது ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒளி இருக்கு இல்லையா இங்கே எங்கே மக்கள் உடற்புற ஒளியெலாம் இயங்கிட்டு இருக்கு இந்த ஒளியை ஒளி என்ன செய்யுது டார்ச் லைட் எடுத்துனா அது ஆனால் சுற்றி இருக்கு இல்லையா அந்த ஆனால் சுட்சி மாதிரி இங்கே வேலை செய்து அந்த ஆனால் சுட்சி தான் இங்கே இந்த விளாட்டியிருவோம் அந்த இருட்டை டார்க்னஸ் கொண்டு வருது அந்த டார்க்னஸ் கொண்டு வந்தோன்ன நீங்க தூங்க தெரிய ஏன்னா வெளிச்சமாக இருந்தால் உங்களுக்கு தூக்கம் வராது அந்த டார்க்னஸை உருவாக்குது பாருங்க இறைவனுடைய படைப்பு பாருங்க இதெல்லாம் நம்ம பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை அதே போல் தவநிலைக்கு மிக முக்கியமானது இந்த விளையாட்டு திறன் அதுக்காக பார்த்தீங்கன்னா சம்மரில் கொஞ்சம் இந்த சுரப்பியோட வேலைக்கு குறையும் வின்டரில் இதோட சுரப்பி அதிகமாக இருக்கும் ஏன்னால் வின்டரில் வந்து இரவு நேரம் அதிகமாக இருக்கும் அந்த இரவு நேரம் அதிகமாக இருப்பதன் காரணத்துக்கான இறை அமைப்பு என்ன செய்து இறைத்தன்மை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மெலாட்டன் சொல்லக்கூடிய நிறைய சுரக்க இருக்குது தவா செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிர் பிரதேசத்துக்கு போவாங்க காரணம் இப்படிதான் இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு தேவை மெலாட்டன் என்று சொல்லக்கூடிய இந்த திரவ சுரப்பு நிலை இந்த திரவ சுரப்ப நிலை இருந்தால் நீங்க தூங்கவும் செய்யலாம் சாதாரண மனிதர்கள் தூங்க செய்யலாம் இறைத்த கொண்டு ஞான மார்க்கமாக செல்லக்கூடியவர்கள் இறை தூக்கம் என்றாலும் இந்த மெலாட்டினின் தேவை எனவே இந்த மெலாட்டின் என்று சொல்லக்கூடிய இறை திரவம் சுரக்கக்கூடிய பீனியர் சுரப்பி என்று சொல்லக்கூடிய பெயின்கோன் என்று சொல்லக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பி தான் சிவபெருமானின் தலையிலே இங்கு ஓர்மையாக திரைச்சிந்தகனாக வச்சிருக்காங்க புரியுதா அப்போ இந்த ஞானப்பெருமக்களுடைய ஓமையை நான் இப்பொழுது அதனுடைய தத்துவத்தை புரிந்து உண்ணும் கண்டிக்கிறேன் இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க புரியுதுங்களா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவில் போடுறேன் இதுதான் இந்த நாலமினா சுரப்பி என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் எடு வயசுக்கு மேலே தூக்கம் வராது காரணம் இந்த மிராட்டின் சுரப்பி அதாவது பெண்ணியுரப்படக்கூடிய மிரட்டிய என்று சொல்லக்கூடிய திரவ சுரப்பு குறைந்த காரணத்தினால்தான் இது வின்டரில் அதிகமாக இருக்கும் சம்மரில் குறைவாக இருக்கும் அது இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுங்க இது இறை சுரப்பி இந்த இறை சுரப்பி இறை தத்துவத்தை நமக்கு கொடுத்து இறை உலகத்தை வழங்குகிறது என்று கூறி இந்த பதிவை இதோடு நிறைவேற்றது கொள்கிறேன் இன்னும் நிறைய இருக்கு சிவருமண கட்டத்தில் எதிர்பாம்பு வச்சாங்க அவரு தலையில் எதுக்கு கங்காதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை ஏற்பட படைச்சாங்க நிறைய தத்துவம் இருக்குது இறை தத்துவம் அவர் கையில் இருக்கு ஒரு ஒடுக்கை இருக்குது இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது இந்த விளக்கம் ஒவ்வொன்றும் ஓமை விளக்கமே இந்த ஓமை விளக்கத்தை புரிந்து கொண்டு இறை தத்துவத்தை உணர்ந்து கொண்டு நாம் நாள்தோறும் இறைமுட இறைக்களப்பட்டு தவம் ஏற்றுவோம் இந்த என்று சொல்லக்கூடிய இறை திரவத்தை சுரக்க செய்து இறைவரத்து மட்டுமல்ல நமக்கு ஓய்வு தேவை என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண பக்கத்தையும் பெருவீடு கோடி வெளிவருகிறேன்